ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற தலைப்பிலே நேற்றைய தினம் இறுதியாக ஒரு Hadhees ஐ பார்த்தோம். அதாவது அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி அடைவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி பரவலாக முஸ்லிம் சமுதாயத்தின் மத்தியிலே விதைக்கப்படுகிறது. இந்த Hadhees, அதாவது என்னுடைய தோழர்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள் என்ற Hadhees அறிவிப்பாளர்கள் வரிசையை எடுத்து பார்த்தோம் என்றால் அதுல நிறைய குறைபாடுகள் இருக்கிறது. அதற்குள்ள போவதற்கு முன்னாடி இந்த கருத்து சரிதானா? சஹாபாக்கள் எல்லாம் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி அடையலாம் என்ற கருத்து சரியா என்றால் அந்த கருத்து வந்து சரியில்லை. ஏன் சரியில்லை என்று சொன்னால், திருமறை Quran ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய Hadhees சுகளையும் நம்ம ஆராய்ச்சி பார்த்தோம்னு சொன்னா நமக்கு இடப்படுற கட்டளை என்ன? இத்தபியூ மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து அருளப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்கள், அதை தவிர வேற எதையும் பின்பற்றாதீங்க அப்படின்னு திருமறை Quran ல ஏழாவது அத்தியாயத்தில் மூன்றாவது வசனத்தில் சொல்றான். ஒரு முஸ்லீம் ஒன்றை பின்பற்றுவதாக இருந்தால் அல்லாவிடமிருந்து எது அருளப்பட்டதோ அதை பின்பற்றணும். அல்லாவிடமிருந்து அருளப்பட்டது என்றால் ஒன்று திருமறை Quran, இரண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக அருளப்பட்ட விளக்கங்கள். அதாவது ஒன்று Quran, இன்னொன்று Hadhees. இந்த இரண்டு தான் அல்லாவிடமிருந்து அருளப்பட்டதே தவிர மற்ற எந்த மனிதருக்கும் அல்லாவிடமிருந்து எந்த ஒன்றும் வராது. சஹாபாக்களுக்கு அவங்களையெல்லாம் பின்பற்றுங்க என்று நம்ம சொன்னோம்னு சொன்னா அவங்களுக்கு அல்லாட்டிருந்து வஹி வருமா? ஒரு விஷயத்துல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்று தீர்மானிக்கக்கூடிய செய்தி அல்லாவிடமிருந்து அவங்களுக்கு கிடைக்குமா என்ற அடிப்படையை பார்த்தோம்னு சொன்னா இது நிச்சயமா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Quran ல உள்ளபடி நடக்க சொல்லியிருப்பாங்களே தவிர, அல்லது தன்னுடைய விளக்கத்தை கேட்டு நடக்க சொல்லியிருப்பாங்களே தவிர, என்னுடைய சஹாபாக்கள் யாரை வேண்டாலும் நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லி இருக்க முடியாது. அதே மாதிரி வந்து ஒரு மனிதருடைய சொந்த கருத்தை பின்பற்றலாம் என்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருந்தால் சஹாபாக்களை விட அதுக்கு அதிக தகுதியான ஆள் யாருன்னு கேட்டால் நபிமார்கள்.
நபிமார்கள்லையும் அதிகமான இதற்கு ரொம்ப தகுதி உள்ள ஆள் யாருன்னு கேட்டாங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து அல்லாஹ் படைக்கிறான், அவருக்கு யாருக்கும் இல்லாத அறிவை கொடுக்கிறான், மலக்குகள் மத்தியில வந்து போட்டி வைக்கிறான். அந்த போட்டியில இவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வின் பண்றாங்க. அதுக்காக வேண்டி மலக்குகளை மரியாதை செய்யுமாறு உத்தரவு போடுறான். அவ்வளவு பெரிய அறிவு கொடுக்கப்பட்ட ஆள் யாருன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம். மற்ற எல்லாம் அதனுடைய ஒரு பகுதி தான். நம்ம நம்மள்ட்ட இருக்கிற அந்த அறிவுகள் எல்லாம் அவர்கிட்ட இருந்த அறிவுடைய ஒரு சின்ன சின்ன இதை வைத்துக் கொண்டுதான் நம்ம எல்லாம் ஒவ்வொருத்தர் நம்மளை அறிவாளி நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா அறிவும் சேர்ந்து யார்கிட்ட இருந்தது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட இருந்தது. அவர்களை அந்த சொர்க்கத்தில இருந்து அல்லது அந்த தோட்டத்திலிருந்து பூங்காவிலிருந்து அல்லாஹ் வெளியேற்றும் போது என்ன சொல்றான் என்ன சொல்றான்னு கேட்டா, இஹ்பித்து மின்ஹா ஜமீஆ, இங்கிருந்து நீங்கள் வெளியேறுங்கள். இம்மா யாத்தியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர் வழி வருங்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் என்ன சொல்லி அனுப்பல, நீ என்னால் படைக்கப்பட்ட ஆளு, உனக்கு நல்ல அறிவை கொடுத்திருக்கிறேன், நீ போய் உன் இஷ்டப்படி நடந்துக்கன்னு அல்லாஹ் சொல்லி அனுப்ப மாட்டேங்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன பண்றான் தெரியுமா? நீ போ, எப்படி நடக்கணுங்கிற செய்தி என்னிடமிருந்து வருங்கிறான் அல்லாஹ். அது என்ன, இம்மா யாத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உனக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், யார் என்னுடைய அந்த வழியை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களுக்கு கவலை இல்லை, அச்சப்பட மாட்டார்கள் என்று சொல்லி இரண்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை வந்து பல இடங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இருபது நூத்தி இருபத்தி மூணுல இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வாவையும் வெளியே அனுப்பும் பொழுது உங்க இஷ்டப்படி நடக்க முடியாது, நீங்க என்ன செய்யணும் என்பதை நான் தான் உங்களுக்கு செய்தி அனுப்பிக்கிட்டே இருப்பேன். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இல்லாத ஒன்று சஹாபாக்கள் எப்படி இருக்கும்? சஹாபாக்கள் யாரை வேண்டாலும் பின்பற்றுங்க என்று சொன்னா அவங்களுக்கு வகை வர போறது இல்லை. அவங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சிருந்தாங்கன்னா நம்ம பின்பற்ற வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லியிருப்பாங்க. பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருந்தாங்க, பல்லாயிரம் விதமாக நடந்திருப்பார்கள், யாரை வேண்டாலும் பின்பற்றிட்டு போங்க என்று சொல்லியிருப்பார்கள் என்பது இந்த வசனத்திற்கும் எதிராக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, இன்னமாக்கான கவுலல் முஃமினீன இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும் ஐயகூலு சமிஅனா வ அதானா வ உலாயிக ஹுமுல் முஃலிஹூன். இருபத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்னாவது வசனம். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மூமின்களுடைய பேச்சு என்னவா இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வை நோக்கி வாருங்கள், ரசூலை நோக்கி வாருங்கள் என்று கூறப்பட்டால் சமயனா அத்தானான்னு சொல்லணுமா? செவியுற்றோம் கட்டுப்பட்டோம், இது ரெண்டு இருக்கு தான் சொல்லி ஆகணும். ஒண்ணு அல்லாஹ் சொல்றான்னு கேட்கும் பொழுது சமயனான்னு சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்னு சொன்னா சமயனான்னு சொல்லணும். இதான் மூமின்களுடைய பேச்சா இருக்கணும். வேற எவர் சொன்னாலும் சமயனா அத்தானான்ற கூடாது. நாங்க செவியுற்றோம் கட்டுப்பட்டோம், இந்த வார்த்தையை சொல்வதற்கான தகுதி யாருக்கு தான் இருக்கான்? ஒண்ணு அல்லாஹ் விஷயத்தில் இருக்கிறது, இல்லைன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் விஷயத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இப்படி நிறைய Quran ஐ பூரா புரட்டி பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ் வந்து அல்லாஹ் சொன்னதை கேட்க சொல்றானே தவிர, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை கேட்க சொல்றானே தவிர, நீங்க ரசூலுடைய சீடர்கள், தோழர்கள், ரசூலை பார்த்தவர்கள், நல்லவர்கள் சொல்றதெல்லாம் கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் அனுமதிக்கவே இல்லை. ஒரே ஒரு இடத்துல அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, ரசூலுக்கு கட்டுப்படுங்கன்னு சொல்லி இன்னொருத்தர் கட்டுப்படுமாறு ஒரு இடத்துல ஒரு வார்த்தையை அல்லாஹ் யூஸ் பண்றான். அந்த இடத்துல கூட அல்லாஹ் என்ன பண்ணிடுறான்னா கரெக்டா அது ஆப்பு வச்சு இறுக்கி போடுறான். அதுக்கு அந்த வசனம் என்னன்னு கேட்டா நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரமுடையவர்களுக்கு கட்டுப்படுங்கள். நான் மூணாவது சொல்றான். Quran முழுசும் அல்லாஹ் சொல்றது என்னன்னு கேட்டா அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, ரசூல் கட்டுப்படுங்க, இந்த ரெண்டோட நிறுத்திக்கிறான் அல்லாஹ். ஒரு இடத்துல நாலு ஐம்பத்தி ஒன்பதுல மட்டும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா அல்லாஹ்வுக்கும் கட்டுப்படுங்க, ரசூலுக்கும் கட்டுப்படுங்க, உங்களில் அதிகாரமுடையவருக்கு உளில் அமுர்னா அமுர்னா அதிகாரம், அதிகாரம் உடையவங்களுக்கும் கட்டுப்படுங்க. உங்களுக்கு ஒரு ஒருத்தர் கவர்னரா இருப்பாரு, ஒரு தலைவரா இருப்பாரு, ஒரு கலெக்டரா இருப்பாரு, உங்களுடைய அதிகாரியா நியமிக்கப்பட்டிருப்பாரு. அந்த அதிகாரம் ஒரு ஆளுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அவருக்கு நீ கட்டுப்பட்டு நடக்கணும், அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு நடங்க அப்படின்னு நல்லா சொல்றான். இந்த அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு நடங்க என்று சொன்ன இடத்துல ஒரு சரத்தையும் போடுறான். எப்படி சரத்து தெரியுமா? இப்படி அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்து விட்டால், அதிகாரி சொல்றாரு இது செய்யலாமா செய்யக்கூடாதான்னு விவகாரம் வந்துருச்சு. இப்போ உங்களுடைய கடமை என்னவென்று சொன்னால் ஃபருதூஹு இலல்லாஹி வர் ரசூல், அல்லாஹ் ரசூலின் பக்கம் அதை கொண்டு சென்று விடுங்கள். Quran ல ஏற்ப அதை சொல்றாரா, ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு ஏற்ப அவர் சொல்றாரான்னு பாருங்க, உரசி பார்த்து பின்பற்றுங்கிறான். இந்த மூணாவது ஒரு இடத்துல பின்பற்ற சொல்லும் பொழுது சரத்தோட பின்பற்ற சொல்றான். அல்லாஹ்வுக்கு நிபந்தனை இல்லாமல் பின்பற்றுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நிபந்தனை இல்லாமல் பின்பற்றுங்கள். அதிகாரம் உடையவர்களை பின்பற்றுவதாக இருந்தால் அவங்க சொல்வது Quran உக்கும் Hadhees உக்கும் முரண் இல்லாமல் இருந்தால் பின்பற்றணும். உரசிருச்சா மோதிருச்சா பின்பற்றக்கூடாது. இந்த ஒரு இடத்துலதான் வேற ஒருத்தரை பின்பற்றுவதை பற்றி அல்லாஹ் பேசுறான். அப்ப அல்லாஹ் ரசூலுக்கு பின்பற்ற விஷயத்திலேயே இதை தவிர வேற யாருக்கு பின்பற்றுவதற்கும் இந்த மார்க்கம் அனுமதிக்காது. அப்ப சஹாபாக்களை ஒவ்வொருத்தர் வேண்டாலும் பின்பற்றுங்க என்று சொல்லக்கூடிய அந்த Hadhees இவ்வளவு வசனங்களுக்கு முரணா இருக்குது. என்னுடைய சஹாபாக்கள் நட்சத்திரம் போன்றவர்கள், நீங்க எந்த சஹாபி வழியில வேண்டாலும் போய்க்கிறங்க இப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிச்சயமாக சொல்லி இருக்க மாட்டார்கள். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த ரசூலுக்கு பின்பற்றுறது இருக்கு பாருங்க, அது கூட ஒரு கண்டிஷனுக்கு உட்பட்டது. இதை விளங்கிட்டோம்னு வார்த்தை இது எவ்வளவு பெரிய டேஞ்சரானது. அந்த சஹாபாக்களை எல்லாம் பின்பற்றலாம்னு சொல்வது வந்து எவ்வளவு டேஞ்சர்னு விளங்கிக்கலாம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கா பாருங்க, அவங்களுக்கு கூட வஹி அடிப்படையில் சிலதை சொல்லுவாங்களே, அதுலதான் பின்பற்றுறது கடமை. வஹி இல்லாம மனிதர் என்ற முறையில் சிலதை சொல்லுவாங்களே, அதுல நம்ம பின்பற்ற வேண்டிய கடமையே கிடையாதுங்க. அப்படி பிரிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த நேரத்தில் நடந்த ஒரு சம்பவம். என்ன சம்பவம்? அவங்க வந்து பேரிச்ச மரங்களை வந்து ஆண் மரம் பெண் மரம் இருக்கும், அதை இணைத்து ஒரு மகரந்த சேர்க்கை மாதிரி என்ன செய்வாங்க, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தவங்க பாக்குறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா இது மக்காவுல கிடையாது, மக்காவுல விவசாயம் கிடையாது, இங்கே விவசாயம் இருக்குது. அப்ப அவங்க மக்காவுல ஒட்டகம் மேய்ப்பாங்க, இந்த பக்கம் வந்துகிட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வித்தியாசமா ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுது. என்னப்பா பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இந்த மாதிரி பண்ணா மகசூல் நல்லா அதிகமாகும் அப்படின்னு சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லவ்லம் தஃபாலு, இதை விடுங்கப்பா, நல்லாவா இருக்குது, இந்த மரத்தோட மரத்தோட சேர்த்து உற்பத்தி ஆகுமா, இது எப்படி அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உடனே அந்த மக்கள் அதை விட்டுறாங்க. விட்ட உடனே மகசூல் தரக்கூடிய நேரம் வருது. அப்ப மரத்தையெல்லாம் வந்து பாக்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லாம் ஒண்ணுமில்லாம கிடக்கு, மரத்தில் உற்பத்தியே காணாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டு அவங்க தொண்டு